இந்த டயலாக் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு?
ஏற்கனவே ஓசோன் லேயர்லயும் ஓட்டைய போட்டுட்டா.
படத்தில் இந்த டயலாக் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மள பல பேருக்கு இந்த ஓசோன் லேயர் அப்படிங்கிற ஒன்று நம்ம பூமியை சுற்றி இருக்குது அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னு கூட சொல்லலாம். சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய சில கதிர்வீச்சுகள் நம்ம பூமியில் வாழக்கூடிய உயிர்களுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாம் பல பேருக்கு தெரியும். அந்த கதிர்வீச்சுகள் டைரக்டாக பூமியை வந்து சென்றடையாத அளவுக்கு பூமியை சுற்றி ஒரு பாதுகாப்பு அம்சமாகவும் ஒரு பாதுகாப்பு சுவராகவும் இருக்கக்கூடிய ஒன்று தான் ஓசோன் லேயர்னு சொல்லப்படக்கூடிய அந்த அடுக்கு. இது நம்ம பூமிக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் இதே மாதிரியான ஒரு கான்செப்ட்ல நம்ம சோலார் சிஸ்டம், இன்றைய சோலார் சிஸ்டத்துக்கு ஒரு பாதுகாப்பு சுவர் அப்படிங்கிறது இருக்கு. அதுவும் பிளாஸ்மாக்களாலான ஒரு சுவர். இதை சயின்டிஸ்டுங்க என்னவா குறிப்பிடுறாங்க அப்படின்னா heliopause அல்லது லோக்கல் இன்டர்ஸ்டெல்லர் மீடியம் பவுண்டரி அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. இது என்ன புதுசாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆக்சுவலாக இது எங்கே இருக்குது, இது எப்படி விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க, இது எப்படி நம்ம சோலார் சிஸ்டத்தை நம்ம ஓசோன் லேயருக்கு பாதுகாக்கிற மாதிரி நம்ம பூமியை பாதுகாக்கிற மாதிரி இது பாதுகாக்குது, இப்படி எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஆன்சராக அமைய போகுது. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கோம், சேனலை SUBSCRIBE பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இந்த பிளாஸ்மா அப்படிங்கிற வார்த்தையே சில பேருக்கு வந்து புதுசாக இருக்கலாம். பட் ஆனால் இது நம்ம டெய்லி வந்து கண்ணால் பார்க்கக்கூடியது, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம டெய்லி பார்க்குறோம். ஸோ அதுவும் இந்த பிளாஸ்மாக்களை வந்து வெளியிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்மாவை பற்றி பேசிக்காக நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பட் அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து விளக்கமாக இன்னொரு வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம பூமியில் நம்ம வந்து ஐந்து விதமான ஃபைவ் ஸ்டேஜ் ஆஃப் மேட்டர்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது வேற ஒன்றும் இல்லைங்க, திடம், திரவம், காற்று அப்படின்லாம் நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம்ல. ஸோ அந்த ஃபைவ் ஸ்டேஜ் ஆஃப் மேட்டர்ஸை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் இந்த திடம், திரவம், காற்று இந்த மூணுத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் அந்த ஃபைவ் ஸ்டேஜ் ஆஃப் மேட்டர்ஸில் ரெண்டு இருக்குது. அதில் ஒன்று தான் போஸ் சயின்டிஸ்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்றும், இன்னொன்று பிளாஸ்மா. இதில் இந்த போஸ் சயின்டிஸ்ட் கான்டெஸ்ட் அப்படிங்கிறது இயற்கையாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது மனிதனால் செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியலான ஒன்று. மிச்ச நான்குமே இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்று தான். இதில் பிளாஸ்மாவும் சேர்த்து தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். சரி, இந்த காமன் இந்த ஐந்து விஷயங்கள், ஐந்து மேட்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டால் டெம்பரேச்சர் தான். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை உருக்குறோம் அதிக டெம்பரேச்சர் வச்சு அப்படின்னா அது உருகி லிக்விட் ஃபார்மில் மாறி ஒரு லாவா மாதிரி மாறும் இல்லையா? ஸோ நம்ம எக்ஸாம்பிள் இதுக்கு வந்து வால்கனோவை கூட எடுத்துக்கலாம். இப்போ எரிமலைகள் இருக்குது. அந்த எரிமலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய திடப்பொருள் தான், அது மலை இல்லையா? அந்த எரிமலைக்குள்ளே லாவாங்கிற லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதிலிருந்து கேசஸ் வந்து வெளியாகும், வாயுக்கள். இப்படி இந்த ஐந்துமே மாற்றத்துக்குள்ளாகிறதுக்கு முக்கியமாக இருக்கிறது டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த டெம்பரேச்சரில் ரொம்ப லோவாக போகும்போது அது போஸ் சயின்டிஸ்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயமா மாறும். ஸோ இந்த மேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அதிகப்படியான டெம்பரேச்சர், அதாவது நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஹையான டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது பிளாஸ்மாவாக மாறும். ஸோ அதுக்கு நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சூரியன். சூரியன்லேருந்து பிளாஸ்மா கதிர்வீச்சுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்மா கதிர்வீச்சுகள் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமான டெம்பரேச்சரோடு இருக்கும். ஸோ நம்ம டெய்லி பார்க்குற சூரியனே அதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள் தான். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை வச்சு பிளாஸ்மானா என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கூடிய சீக்கிரத்தில் நான் இதை பற்றி டீட்டெயிலாக கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் பிளாஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட நேமை மென்ஷன் பண்ணி ஸோ எத்தனை பேர் இப்போ ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணலாம். சரி, இப்போ மெயின் கண்டென்ட்டான நம்ம சூரிய குடும்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மா சுவர்களை பற்றி நான் சொல்கிறேன். சுமார் நம்ம சூரியன்லேருந்து பதினெட்டு பில்லியன் கிலோமீட்டர் வரைக்கும் சூரியனுடைய அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படிங்கிறது ரீச் பண்ணும். இந்த பகுதி தான் நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்தோடைய எட்ஜ் பகுதி எல்லைன்னு கூட சொல்லலாம். இதை தாண்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே interstellar space அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து பல கோடி வருஷங்களா சூரியன்ல இருந்து எமிட் ஆகக்கூடிய அந்த cosmic rays எல்லாமே சூரியன்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கக்கூடிய அந்த எட்ஜ் பகுதி வரைக்கும் இந்த cosmic rays வந்து ரீச் ஆகும். அப்படி ரீச் ஆகும்போது interstellar ஸ்பேஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ரெஷரோட சேர்ந்து மெர்ஜ் ஆகி அது நம்மளுடைய சூரிய குடும்பத்தை சுற்றி ஒரு விதமான லேயரை ஃபார்ம் பண்ணும். இந்த இடத்த சயின்டிஸ்ட்டுங்க heliopause அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. இப்படி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிளாஸ்மாக்கள் எல்லாமே அதிகப்படியான வெப்பத்தை கொண்டு இருக்கும். அதாவது சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் எல்லாமே interstellar ஸ்பேஸை நோக்கி சூரியனுடைய அந்த மேக்னெட் ஃபீல்டு எட்ஜ் பகுதியை நோக்கி வேகமாக முன்னேறும். பர் செகண்டுக்கு நானூற்றம்பதுலேருந்து எழுநூத்தொம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வெளியேறக்கூடிய அந்த கதிர்வீச்சு அப்படிங்கிறது அந்த காற்று interstellar ஸ்பேஸில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்மாக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதிக மின்னழுத்தம் கொண்ட ஒரு அடர்த்தியான ஒரு சுவரை உருவாக்குது, பிளாஸ்மாக்களால் ஆன ஒரு சுவரை. நம்ம சோலார் சிஸ்டம் சுற்றி இப்படி ஒரு சுவர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சயின்டிஸ்ட்டுங்க எப்படி கண்டுபிடிச்சி உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னா, நம்ம மனிதன் விண்வெளிக்கு அனுப்பின ஒரு விண்கலம் அதிக தூரம் டிராவல் பண்ணது அப்படிங்கிறதுக்கான பேருக்கு சொந்தமாக இருக்கிறது ரெண்டு விண்கலங்கள் தான். ஒன்று வாயேஜர் ஒன்றுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கலனும் இன்னொன்று வோயேஜர் டூன்னு சொல்லப்படக்கூடிய விண்கலன். இதில் இந்த வோயேஜர் ஒன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலையும் வோயேஜர் இரண்டு சொல்லப்படக்கூடிய விண்கலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் இந்த ஒரு பிளாஸ்மா சுவரை வந்து கடந்து செல்லும் போது அது சம்பந்தமான நிறைய டேட்டாஸை வந்து பூமிக்கு அனுப்பி வச்சுச்சு. குறிப்பாக அந்த வாயேஜர் விண்கலங்களில் இருக்கக்கூடிய ஒரு கருவி தான் பிளாஸ்மா வேவ் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கருவி. வாயேஜர் டூவில் இருக்கக்கூடிய அந்த கருவியை பயன்படுத்தி சயின்டிஸ்ட்டுங்க இந்த பிளாஸ்மா சுவரை வந்து கடந்து செல்லும் போது அங்கே வந்து ஆய்வுகள் பண்ணி அது டேட்டாவாக வந்து பூமிக்கு அனுப்பிச்ச அப்புறம் தான் அறிவியல் பூர்வமாக இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது விஞ்ஞானிகளுக்கு தெரிய வந்து அது இந்த உலகத்துக்கும் அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த சுவர் அப்படிங்கிறது அதிகப்படியான வெப்பத்தோடையும் மின் அழுத்தத்தோடையும் இருக்கிறதுனால இதை சயின்டிஸ்ட்டுங்க சூப்பர் ஹாட் பிளாஸ்மா சுவர் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சரி, நீ சொன்னதெல்லாம் ஓகேப்பா, இது இருக்கிறதுனால நம்ம சூரிய குடும்பத்துக்கு என்ன பலன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் சொல்லப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம பூமிக்கு அந்த ஓசோன் லேயர் அப்படிங்கிற ஒன்று நம்ம சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சிலிருந்து பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களை பாதுகாக்குது இல்லையா? ஸோ அதே சேம் விஷயத்தை தான் இந்த பிளாஸ்மா சுவர் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கட்டும், விண்மீன்கள், நம்ம சூரியனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு சுவராக இருக்குது. அது எப்படிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய cosmic rays எல்லாமே நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளே வர ட்ரை பண்ணும். அப்படி வரக்கூடிய அந்த காஸ்மிக் ரேஸை சூரிய குடும்பத்துக்குள்ளே டைரெக்டாக உள்ளே வரவிடாமல் இந்த சூரியன்லேருந்து வெளியிடக்கூடிய அந்த cosmic rays எல்லாம் ஒன்றா சேர்த்து பிளாஸ்மா சுவர்களாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த அரண்கள் அப்படிங்கிறத தடுத்து நிறுத்துது. இப்படி தடுத்து நிறுத்துறதுனால தான் நம்ம சூரிய குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருசாக எந்த ஒரு காஸ்மிக் ரேஸாலையும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுது. அது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுக்கும், இது ஆபத்தாக கூட நம்மளுக்கு அமையலாம் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். அப்படி நினைக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு காலகட்டத்தில் எதிர்காலத்தில் நம்மளுக்கு அது நல்லதாக கூட அமையலாம், அது நம்மளுக்கு பாதுகாக்கக்கூடிய விஷயமா கூட மாறலாம். அந்த மாதிரி தான் நம்ம சூரியன்லேருந்து நம்ம வரக்கூடிய அந்த cosmic rays அப்படிங்கிறது பூமிக்கு ஆபத்தாக இருந்தாலும் அதே cosmic rays தான் நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இன்னைக்கு வரைக்கும் பல கோடி வருஷங்களாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டது இந்த ஒரு விஷயம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி, இந்த சூப்பர் ஹாட் பிளாஸ்மா வால் அப்படிங்கிறது எந்த இடத்துல எக்ஸாக்டாக இருக்குப்பா நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம சூரியன்ல இருந்து நூறுலேருந்து நூற்றி இருபது ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் தான் இந்த பிளாஸ்மா சுவர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் தான் நம்மளோட பூமியே இருக்குது. ஸோ இது நூறுலேருந்து நூற்றி இருபது ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ். ஸோ அப்போ எந்த அளவுக்கு தூரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஓவராலாக இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒருவேளை புரியலை அப்படின்னா நீங்கள் தைரியமாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம். இது புரியலை ப்ரோ, இன்னொரு வீடியோவில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கண்டிப்பாக நாங்கள் இன்னொரு வீடியோ மேக் பண்ணுவேன். சரி, இந்த வீடியோஸ் தாண்டி இன்னும் நிறைய விண்வெளி சார்ந்த நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் கூட SUBSCRIBE பண்ணல, புதுசாக பார்க்குறீங்கன்னா SUBSCRIBE பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது நம்ம. ஸோ அதனால் பெல் நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ளஸ் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து புஷ் பண்ணி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.